Hello friends, welcome to home maker Thilaga vlogs. இந்த வீடியோவில் நாம் ரோஜா பூக்கள் வந்து நிறைய மொட்டுகள் வச்சு கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கணும்னா எந்த மாதிரியான உரம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம இதை ஜீரோ பட்ஜெட்டில் ஒரு வேஸ்ட் ப்ராடக்ட்லேருந்து தான் அந்த உரம் வந்து தயாரிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மீன் கடையில் பொதுவாக மீன் வாங்கும்போது இந்த மாதிரியான வேஸ்ட் எல்லாம் வேணும் அப்படின்னு கேட்டால் கொஞ்சமாக எடுத்து தருவாங்க. மீன் வேஸ்ட்டை ஒரு பாத்திரத்தில் தட்டி வைங்க. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ரத்தம் வந்து தண்ணீர் கலந்து ஊறி வந்திருக்கும். அதை நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா சம அளவு நாட்டு சக்கரை இல்லை அப்படின்னா வெல்லம் கூட நம்ம கலந்துக்கலாம். நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. மீன் வேஸ்ட் தண்ணி கூட நம்ம சம அளவு நாட்டு சக்கரை கலக்கும்போது அதில் இருக்கக்கூடிய கெட்ட வாடை வந்து நமக்கு இல்லாமல் போயிடும். இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரில் நம்ம இந்த லிக்விட் சிரப்பை ஊற்றி நல்லா டைட்டாக மூடி வச்சிடலாம். நம்ம ஓப்பனாக வச்சோம் அப்படின்னா அதில் வந்து புழுக்கள் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஏர்டைட் பாக்ஸை நம்ம நிழல் பாங்கான இடத்துல ஒரு வாரம் வச்சுருக்கணும். காலையிலையும் சாயந்தரமும் ரெண்டு நேரம் வந்து நம்ம மறக்காமல் குலுக்கி விட்டுக்கணும். அப்படி குலுக்கி விடுறது மூலமாக ஈவனாக எல்லா இடத்துலையும் புளிச்சு வரும். ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் எந்த ஒரு ஸ்மெல்லுமே இருக்காது. அதில் வந்து எந்த ஒரு படலமும் படிஞ்சிருக்காது. ஏன்னா நம்ம ஒரு நாளுக்கு ரெண்டு முறை குலுக்கி விட்டுருக்கோம் இல்லையா, அதனால் எந்த ஒரு படலமும் இல்லாமல் நல்லா தெளிஞ்ச சிரப் கணக்கு நமக்கு வந்து கிடைக்கும். இந்த லிக்யூடை ஒரு வாரம் கழித்து one is to ten ratio அளவில் நார்மல் தண்ணீர் கலந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை வந்து ஒவ்வொரு செடிகளுக்கும் ஒவ்வொரு கப் அளவு நம்ம கொடுத்துட்டு வரலாம். வேருக்கு அடியில் மட்டும் கொடுங்க. பூக்கள் பூக்கிற செடிகளுக்கும் கொடுக்கலாம், காய்கறி செடிகளுக்கும் கொடுக்கலாம். நல்லாவே நிறைய காய் பிடிச்சு வளரும். உங்களுக்கு இப்போ ஒரு டவுட் வரலாம், நம்ம மீன் வேஸ்ட்டு சேர்த்துக்கிறதுனால மண்ணில் வந்து நிறைய எறும்பு தொல்லை வருமா அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம்னா, சாம்பல் இருக்கு இல்லையா, சாம்பல் வந்து நம்ம தூவி விடலாம். அந்த செடிகளோட இலைகள்லையும் வேருக்கு அடியிலையும் வந்து நம்ம தூவி விட்டுறலாம். இதனால் எந்த ஒரு எறும்பு தாக்குதலோ பூச்சி தாக்குதலோ நம்ம செடிகளுக்கு வராது. பூக்கள் நிறைய பூத்து நிறைய செழிச்சும் வளரும். சாம்பல் எப்போவுமே வந்து நம்ம காஞ்ச இலைகள் இருக்கு இல்லையா, செடிகளுக்கு அடியில் கிடைக்கக்கூடிய காஞ்ச இலைகள், அதுக்கப்புறம் சின்ன சின்ன குச்சிகள், இதை வச்சு ரெடி பண்ணக்கூடிய சாம்பலாக வந்து எடுத்துக்கோங்க. அதுவும் ஒரு மாதம் பழைய சாம்பலாக வந்து எடுத்துக்கோங்க. நான் இது எப்படி செய்கிறதுங்கிறதுக்காக உங்களுக்கு வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த சாம்பலில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால செடிகளோட வளர்ச்சிக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. என்னோடய சேனல் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.